போயிட்டேன். போயிட்டு வரிசையில் நின்று விட்டாங்க. விடையில என்னோட மணிப்பரசை ஃபைட் அடிச்சுட்டாங்க. ஐயோ அப்படின்னு அந்த அறுத்த பயலை கை கட்டி பிடிச்சி நீ தான் எடுத்திருக்க மணிப்பரசன்னு கேட்கல கீழே தூக்கி போட்டாங்க. அப்படியே அழுதுகிட்டு சரி தெய்வத்திட்ட வந்திருக்கோம், நம்ம மணிப்பரசு எப்படி கிடைச்சிரும்னு. ஆனால் கிடைச்சிருச்சு. எடுத்துட்டேன். எடுத்துட்டு அழுதுட்டே தெய்வமே இறந்துருச்சு அப்படின்ட்டு நான் என் தெய்வத்தை பார்க்கறதுக்காண்டி வந்தேன். அப்போ போகையில் பணமே என் கையில் இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை என் கையில். என்னோட கம்மலை கலட்டி அடமானம் வச்சுட்டு நான் கேப்டன். வணக்கம் சார்.
உங்க பேருமா?
பூங்கொடி.
எந்த ஊருமா?
நாங்கள் மதுரை அவனியாபுரம்.
அம்மா, கேப்டன் விஜயகாந்த் அவர் ரைஸ் மில்ல நீங்க வேலை பார்த்துருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானாம்மா?
ஆமாம் ஆமாம் சார். நான் நான் கொஞ்சம் வேலை பார்க்கையில நான் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும் சார்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா, அவர்கிட்ட வேலை பார்த்ததை பத்தி.
நான் வேலை பார்க்கையில பதினேழு ரூபா சம்பளம். அப்போ ஆள் ஆனால் விஜயகாந்த்ன்றது தெரியும். ஆனால் படம் இப்போ நடிக்க போறாரு, இவ்வளோ தூரத்துக்கு வருவார்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் டெய்லி பார்ப்பேன். டெய்லி வருவார். வந்துட்டு எங்களோட தான் உட்காந்து சாப்பிடுவார். நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம். நான் வேண்டதெல்லாம் வாங்கிக்கோங்க, எல்லாரும் பசி அமர்த்தி நல்லா படியாக இருங்க அப்படின்னாரு. ஆனால் மூடையெல்லாம் தூக்கி நல்லா தோலில் போடுவார். லோடுமேன் சங்கத்தில் கூட அப்படி தூக்கி போட மாட்டாங்க. சூப்பராக பண்ணுவார். எங்களோட சேர்ந்து பழக அழுப்பார். பார்த்துருக்கேன். ஆள் சூப்பராக இருப்பார். சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்தை. யாரும் அவர் இறந்ததுக்கு இங்கேருந்து போனாங்களோ போகலையோ, ஆனால் நான் போயிருக்கேன். போயிட்டு வந்து என் தெய்வத்தை, அன்பு தெய்வத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நீங்க எப்பமா அவரு உயிரோட இருக்கும்போது அதுக்கப்புறம் அவர் படத்துக்கெல்லாம் போவீங்களாம்மா? அதிகமா போய் பார்த்துருக்கீங்களாம்மா?
ரொம்ப பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன். அவர் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா. இப்ப கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க அவரை போய் பார்க்க போனீங்களா? என்ன நிலவரமா? அதை பத்தி சொல்லுங்கம்மா.
நான் அன்னைக்கு அன்னைக்கு கேப்டன் இறந்த அன்னைக்கு என் பையன் பழனிக்கு போயிருந்தான். பாத யாத்திரம் போய் வேலு போட்டு எடுத்துட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. பசங்க சொன்னாங்க, நான் அது கூட போகலை, என் தெய்வமே இறந்துருச்சு அப்படின்ட்டு நான் என் தெய்வத்தை பார்க்கறதுக்காண்டி வந்தேன். அப்போ போகையில பணமே என் கையில இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை என் கையில. என்னோட கம்மலை கலட்டி அடமானம் வச்சுட்டு நான் கேப்டன் உயிர் நண்பர் நண்பர் அவர், என்னோட பிரதர் அவர், பார்க்க போயிருந்தேன். பாருங்க, நான் போன ஃபஸ்ட்டு டிக்கெட்டு, அன்னைக்கு போன டிக்கெட்டு, ட்ராவல் பண்ண டிக்கெட்டு ரெண்டுமே வச்சுருக்கேன். பாருங்க, அன்னைக்கு
கேப்டன் இறந்த அன்னைக்கு போகும்போது உள்ள பஸ் டிக்கெட்டாமா இது?
ஆமாம் கேப்டன் இறந்து போன அன்னைக்கு ட்ராவலில் போன ஃபஸ்ட் டிக்கெட்டு ரெண்டுமே செக் பண்ணிக்கோங்க வேணுனாலும். என்னை தினேசுன்ற தம்பி தான் திருமங்கலத்துல இருந்து என்னை பஸ்ஸில் அறிமுகப்படுத்தி கூட்டிட்டு போனார். ஒத்தையில போனேன் நானா, நான் மட்டும் போனேன், யாருமே எதிர்பார்க்கல, நானா போனேன். போயிட்டு வந்துருவோம், கடவுளே அங்க இருக்கு அப்படின்னு போயிட்டு வந்துட்டேன்.
நீங்க ப பையனுக்கு வேலை குத்துறது கூட முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு கேப்டன் இறந்த அன்னைக்கு அங்க ஓடிட்டீங்களாமா?
எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு அவர் தான் ரொம்ப முக்கியம். எனக்கு சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை சொல்ல முடியாத விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க மதுரையில. அதை எனக்கு சொல்லவும் தெரியல.
அம்மா, இப்ப கேப்டன் இறந்த அன்னைக்கு எப்படிம்மா நீங்க அங்க போய் சேர்ந்தீங்க? நைட்டு உங்களுக்கு ஒத்தையில போயிருக்கீங்க, இது வரைக்கும் முன்னாடி மெட்ராஸ் போயிருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் மெட்ராஸ் போனதில்லை.
ஆனால் போவோம், மாட்டுத்தாவணி போனோம்னா சொல்லுவாங்கல்ல, கேட்டு கேட்டு போயிடுவோம்ட்டு நான் போனேன். திருமங்கலத்துலேருந்து ஒரு தினேஷ்ன்ற ஒரு தம்பி அங்கே விஜயகாந்த் அண்ணா அண்ணா கூட பிரதர் அங்கே வேலை பார்க்குறாங்களாம், அவங்க மூலியமாக நான் போனேன்.
சரிம்மா, அங்க போய் இறங்கிட்டு எப்படிம்மா அந்த கூட்டத்துல போயிட்டீங்களா? தலைவரை பார்த்தீங்களா? அங்க நடந்த நிகழ்வுகளை பத்தி சொல்லுங்கம்மா.
போயிட்டேன். போயிட்டு வரிசையில் நின்று விட்டாங்க. விடையில என்னோட மணிப்பர்ஸை ஃபைட் அடிச்சிட்டாங்க. என்னோட பணம் காணா பண்ண அன்னைக்கு அழுதேன். தெய்வமா இருந்து எனக்கு கொடுங்க, உங்களை நம்பி நான் வந்தேன் அப்படின்னு. கடவுள் மாதிரி எனக்கு அவர் கொடுத்துட்டாரு. ஒரு ஒரு ரூபா கூட மிஸ் ஆகலை, அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க பசங்க.
இப்ப கேப்டன் கோயிலே அந்த இடத்துலயே கிடைச்சிருச்சாமா உங்க ரூபா?
கோயில் வாசல்லையே அவரோட சன்னிதானத்திலேயே அந்த பணம் கிடைச்சிச்சு எனக்கு.
அதுல இருந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னம்மா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என்னோட கடவுளை போய் பார்க்க முடியல, டிவியில தான் பார்ப்பேன், நேரடியாக போய் பார்க்க முடியல.
இன்னைக்கு அவருடைய பையன் விஜயகாந்த் சாருடைய பையன் விஜய் பிரபாகரனும் அன்னியார் அவர்களும் இப்ப கட்சி வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அப்பா இல்லாத இடத்துல அவங்க எப்படிம்மா நடத்திட்டு இருக்காங்க?
அவங்க அவங்க இருக்கு நல்லா தான் நடத்திட்டு இருக்காங்க. பிரேமலதா அண்ணி அவர்களுக்கு வணக்கம். பிரபா பிரபாவுக்கும் ரொம்ப வணக்கம். என்னோட சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ஆனால் எல்லா பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு அண்ணி முன்னேற்றமாக வரணும். அதை நான் வேண்டுகோளாக ஏற்றுக்கிறேன்.
இப்ப விஜய் பிரபாகரன் தம்பி வந்து உங்க திருப்பரங்குன்ற தொகுதியில நின்னாங்கன்னா நீங்க வெற்றி பெறதுக்கு உங்க உழைப்பீங்களாமா பையன்?
கண்டிப்பாக செயல்பாடு படுவோம். என்னோட குடும்பங்கள் நூறு குடும்பம் இருக்குங்க அவனியாபுரத்தில். அழகர் குடும்பம்னு நூ நூறு குடும்பம் இருக்கோம் நாங்கள். எங்கள் வீட்டு ஆளுங்க மட்டும், மற்றவங்கள சொல்லலை, என்னோட வீட்டு ஆளுங்க மட்டும் ஒரு நூறு குடும்பம். ஆனால் எல்லாருமே பிரபாவுக்கு தான் போடுவோம் ஓட்டு, கேப்டன் பிரபாகரனுக்கு தான் போடுவோம்.
அன்னியார் அவர்களும் இங்க மதுரை தொகுதியில நின்னாங்கன்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்காமா? நீங்க எல்லாம் உழைப்பீங்களாமா?
கண்டிப்பாக உழைப்போம், எல்லாருமே சேர்ந்து உழைப்போம் நாங்கள்.
அம்மா, நீங்க தேமுதிக கட்சியில இருக்கீங்களாமா?
கட்சியில் எதுவும் இல்லை சார், இனிமேல் சேரணும்னு ஆசைப்படுறோம். அண்ணன் கட்சியில் சேரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். அண்ணியார் விரும்புனாங்கன்னா இதை சேர்ந்து நாங்கள் எல்லா பேரும் சேர்ந்து உழைக்கணும்னு ஆசைப்படுறோம். என் கூட சேர்ந்து ஒரு ஒரு இருபது முப்பது பேர் மகளிரில் இருக்காங்க. சேர்ந்து உறுப்பினராக சேரணும்னு ஆசைப்பட்றேன். அண்ணியார் ஆணையிட்டால் இதில் நான் கண்டிப்பாக இதில் சேரலான்னு ஆசைப்பட்றேன்.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.